வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. மாயஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மந்திரம் இரவில் சித்தியாக என்ன பண்ணணும் அப்படின்னா, மனம் ஒருநிலைப்பட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி கட்டுப்படுத்தி மந்திரமாக சொல்லும் பொழுது மந்திரம் சித்தியாகும். கண் திறந்தபடி நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி வணங்குறீங்களோ அதை வந்து கண்ணை திறந்தபடி மந்திரம் சொல்லுங்கள். அதுக்கு அதோடு இல்லாமல் அந்த ஃபோட்டோ மகாலட்சுமி ஓட அருள் உங்களுக்கு சுத்தமாக இல்லை அப்படின்னா, மகாலட்சுமி புதுசாக ஒரு ஃபோட்டோ வாங்கி அதுக்கு பூவெல்லாம் போட்டு குத்து விளக்கு வைங்க. அது மாதிரி அதுக்கு பின்னாடி மகாலட்சுமி படமும் வச்சு, மகாலட்சுமி படமும் தெரியணும், அந்த குத்து விளக்கும் அந்த விளக்கு வெளிச்சமும் தெரியணும். அந்த மாதிரி வைங்க. ஃபஸ்ட்டு அப்படி இல்லை அப்படின்னா 5 நிமிஷம் வந்து அந்த விளக்கு வெளிச்சத்தை மட்டுமே பார்த்துட்டே ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை நமக அப்படியே சொல்லிகிட்டே வாங்க. 5 நிமிஷம் டைம் கண்ணை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க அந்த விளக்கை. அடுத்த கட்டமாக 5 நிமிஷம் மகாலட்சுமி ஃபோட்டோ பார்த்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி தேவியை நமக அப்படி சொல்லிட்டு வாங்க. ஒரு நம்ம வந்து மனதில் கண் மூலியமாக தான் எதையுமே உள்வாங்கும், மனசு உள்வாங்கிக்கும், நம்ம புத்தி சிந்தனை எல்லாமே உள்வாங்கும், மூளையில் நமக்கு அது பதியும். இப்போ ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்க்குறோம், இப்போ ஒரு சிங்கம் அது நல்லா பார்க்குறோம் அப்படின்னா அது நம்ம கண் மூலியமாக மனதில் பதிந்து சிங்கம் அப்படின்னா டக்குன்னு நம்ம மனசுக்கு முன்னாடி அந்த சிங்க தோற்றம் நமக்கு இது கண்ணை மூடினா கூட வந்து நிற்கும், சிங்கம் அப்படியே இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால் கண் மூலியமாக பார்வை மூலியமாக எதையும் மனதில் உள்ள பிரதிஷ்டை செய்யணும். கண் மூலியமாக உள்வாங்கிக்கணும். பார்த்து அதை உள்வாங்கி நம் மனதில் அது உள்வாங்கப்படும். மனோசக்திங்கிறது பெருசு. அது பிரபஞ்சம் கூட வந்து தொடர்பு கொள்ளக்கூடியது மனம் மட்டுமே. மனதை அது வந்து வள்ளலார் புக்கு சும்மா நான் வந்து ஓரளவு தான் படித்தேன். அவர் கூற்று என்னென்னா ஜோதி வழிபாடு, அவர் உருவ வழிபாடு வேண்டாங்கிறாரு. அதில் மாறுபட்ட கருத்து எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா நால்வர்கள்லாம் வந்து ஒரு ஊராக போய் சிவாலயத்தில் போய் சிவனை வணங்கி சிவனருள் பெற்றார்கள், சிவனை நேரில் பார்த்தாங்க. அந்த டாபிக்லாம் நம்ம போக வேண்டாம். அவர் பெரிய மகான், திடீர்னு நிறையா சித்து ஆடியிருக்காரு. அவர் சொன்ன முறை இந்த மகான், அவர் வந்து மிகப்பெரிய மகான், ஜோதி வடிவமாகவே மாறிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவர் சொன்ன ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம், நல்ல விஷயத்தை எடுத்துக்க வேண்டியதான். அனுபவபூர்வமாக அவர் மிகப்பெரிய குரு. ஆனால் அது வந்து அது வரவேற்பு இல்லாமல் போச்சு. கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்ட்டாரு.
அவர் சொல்கிற மெத்தடு என்னென்னா எனக்கு பிடிச்சிருந்தது. முதல்ல ஒரு வெளிச்சம், நல்ல விளக்க உயரமாக வைங்க, உங்கள் கண் பார்வைக்கு நேராக இருக்கிற மாதிரி வச்சு அதை பார்த்துக்கிட்டே இருங்கங்கிறார். ஒரு யாமம் பார்த்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிறாரு. அவர் யாமம் அப்படிங்கிற கணக்கு தெரில, இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு 1/4 மணி நேரமோ அரை மணி நேரமோ அப்படியே அமைதியாக அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த விளக்கு சுடரை பார்த்துட்டே இருங்க. வேறு ஒன்றும் மனசை சலனம் இல்லாமல் அதை பார்த்துக்கிட்டே இருக்க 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 மறுபடியும் தீபம் அப்படின்னோடனே உங்கள் மனசில் அந்த தீப ஒளி வந்துடும் அப்படிங்கிறார். இப்போ எப்படி நான் சொன்ன மாதிரி சிங்கம் நம்ம அப்படியே பார்க்குறோம், அந்த சிங்கம் அப்படின்னா கண் முன்னாடி அப்படியே வந்து நிற்கிது இல்லை, அது போல் நாளடைவில் அந்த தீப ஒளியானது உங்களுக்குள் வரும், உங்கள் உடல் ஒளி உடலாக மாறும் அப்படி சொல்கிறாரு. கோயிலுக்கே போனாலும் நீங்கள் சாமியை வந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி கும்பிடுங்க. சாமி கோயிலுக்கு போகிறோம், அதை போய் கண்ணை மூடிக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தால் சாமி எப்படி இருக்குன்னே தெரியாது. அம்மன் கோயிலுக்கு போனோன்னா அந்த அம்மன் எப்படி இருக்குது அதை நல்லா பார்த்து நல்லா கண்குளிர பார்த்து வணங்கி கும்பிடுங்க தொடர்ந்து. அப்படி கும்பிடும்போது அது மனதில் வந்து மாரியம்மன், காளியம்மன் அது மாதிரி போகிறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், முருகன் சிலை பார்க்குறோம், முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கிறது, நல்லா கண்ணை திறந்து பார்த்துவே வணங்குங்க. கண்ணை மூடிட்டு கும்பிட்டுட்டு திருப்பி வெளியில் வந்து அது எப்படி இருந்தது சாமிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடாது. கண்ணில் பார்க்கணும், அது மனதில் பதியணும். ஓகேங்களா? அதுபோல் ஃபஸ்ட்டு இந்த தீப வழிபாடு கொஞ்ச நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கப்புறம் என்ன தெய்வம் நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த தெய்வத்தோட ஃபோட்டோ வச்சு நல்ல வெளிச்சத்தில் அந்த தெய்வத்தை பார்த்தபடியே அமர்ந்து கண் அதை பார்க்கணும். மகாலட்சுமி ஃபோட்டோனா அதை பார்த்தபடியே அமர்ந்து ஓம் மகாலட்சுமி தேவியே நமக, மம வசம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய சுவாகா அப்படி சொல்லி கும்பிட்டுக்கிட்டே வாங்க. வாய் விட்டு சொன்னாலும் சரி, மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, நாளடைவில் அது மனதுக்குள் பிரதிஷ்டையாகி உங்களுக்கு அதனுடைய அருள் கிடைக்கும். ஈஸியாக கிடைக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வழி. சரி, இவ்வளோ நேரத்தை சொன்னதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு விளக்கு வழியில் டெய்லி வந்து நீங்கள் அதை பார்த்தபடியே அமருங்க. ஒரு 10 நிமிஷமாவது தொடர்ந்து தொடர்ந்து அமர்ந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு ஒளியை கண்மூடி நீங்கள் நினச்சாவே அது உங்களுக்கு 2 புருவ மத்தியில் வரும். வந்துருச்சு அப்படின்னாவே அது கட்டமாக அடுத்த கட்டமாக நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் போகலாம். நீங்கள் ஒரு எந்த தெய்வம், மகாலட்சுமியோ முருகனோ அந்த தெய்வ படத்தை வச்சு அப்படியே வணங்கிட்டு விளக்கு தீபம் வலிச்சு தான் வணங்கணும். அவங்கள நினைக்கும் பொழுது மனதுக்குள்ளே அவங்க கண்ணை மூடி அதை நினச்சோன்னே வரும். அந்த மெத்தட்லேயே பக்தி முறையில் வணங்கிட்டு வாங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல முறை. நாளடைவில் அந்த கடவுளோட அருள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும், ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, இன்றைக்கு பதிவில் ஒரு நிலைநிறுத்துறது மனசில் பிரதிஷ்டை செய்வது கடவுள், அதுதான் இன்றைக்கு பதிவில் நம்ம பார்த்தோம். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்ததாக ஒரு பதிவில் சந்திப்போம். பாய். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். ஓம் ஐம் கிளீம் சௌம் பம் பத்ரகாளி நமக.